பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வருகிற போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். தேவனுடைய சத்தியத்தை அறிந்து கொள்வீர்கள். எது சத்தியம், எது உண்மை, எது கிறிஸ்துவ வாழ்க்கையினுடைய அஸ்திபாரம், எது கிறிஸ்துவ அறம். இந்த கிறிஸ்டியன் எத்திக்ஸ் இன்னைக்கு என்ன செய்யலன்னு சொன்னா ஜனங்களுக்குள்ளே கடந்து போகவில்லை. அதை கடந்து போக வைக்கிற ஆவியானவர் இன்றைக்கு நம் நடுவில் வந்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அப்போ சத்தியத்தை அறிந்து கொள்ளுகிற போது ஒரு பெரிய வெற்றி. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ அவர் சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மை நடத்தி கொண்டு போவார், நித்தமும் நடத்துவார். நீங்க நித்தமும் வேதத்தை வாசித்தா அவர் நித்தமும் என்ன செய்வாரா? உங்களை நடத்துவார். அது மாத்திரமல்ல, தாவீது சொல்லும்போது சங்கீதம் இருபத்தி மூன்று ரெண்டிலே சொல்லுகிறான், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே நடத்துகிறார். ஒரு மேய்ப்பனுக்கு தெரியும் தன் ஆட்டுக்கு எது தேவை என்று. அது மாத்திரமல்ல, அந்த மேய்ப்பனுக்கு என்ன தெரியும் சொன்னா அதனுடைய ஆகாரம் எங்க இருக்குன்னு ஆடுக்கு தெரியாது. யாருக்கு தெரியுமா? மேய்ப்பனுக்கு தெரியும். இஸ்ரவேல்ல எல்லா இடமும் எப்போதும் செழிப்பா இருக்கிறதில்லை. வறண்டு போகிற காலங்கள் உண்டு, ஒன்றுமில்லாமல் இருக்கிறதான வறட்சியின் சூழல்கள் உண்டு, வனாந்தரங்கள் உண்டு. ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டு இவைகளுக்கு கூடாக ஒரு மேய்ப்பன் என்ன செய்கிறானா, தேடி தேடி தன் ஆடுகளுக்கான ஆகாரத்தை கொண்டு வருகிறான் என்று பார்க்கிறோம். தேடி தேடி தன்னுடைய ஆடுகளுக்கான ஆகாரத்தை அவன் எடுத்து கொண்டு வருகிறான். அதனால்தான் தாவீது சொல்லுகிறான், அவர் என்னை என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படும்படியாய் புல்லுள்ள இடங்களிலே என்னை போஷிக்கும்படி, என்னை நடத்தும்படி. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் தேவைகள் எல்லாம் சந்திக்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் நம்மை நடத்துவார். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நடத்துவார். எப்படி நடத்துவாரா? நித்தமும் நாம் விரும்புகிறபடி எல்லாம் நம்மை ஆசீர்வாதத்துக்கு நேராய், வாக்குத்தத்தங்களுக்கு நேராய் நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படும்படி நடத்துவார். நம்முடைய ஆத்துமா திருப்தி அடையத்தக்கதாக நடத்துவார். நம்முடைய ஆரோக்கிய வாழ்வை தந்து நடத்துவார்.